Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி தக்காளி சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சிம்பிளான சட்னி ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே 2 பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இதை இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை சேர்க்கும்போது சட்னி வந்து டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே 3 தக்காளி சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதுக்கு தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி இட்லி, தோசை, ஊத்தப்பம், கோதுமை தோசை அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டி வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்தம் பருப்பு நல்லா வறுபட்டதும் கொஞ்சமாக வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.